ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த ஆண்டு ஆடி அமாவாசை 24/7/2025 வியாழக்கிழமையில் வருது. வியாழக்கிழமையோடு புனர்பூச நட்சத்திரமும் இணைந்து வருகிறது. புனர்பூச நட்சத்திரத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவங்க குரு பகவான். குரு பகவானுக்குரிய நட்சத்திரமும் கிழமையும் இணைந்து வரும் நாளில் வருவதால் இந்த ஆடி அமாவாசையில் குரு பகவானையும் வழிபடுறதுனால மங்கள காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். புனர்பூச நட்சத்திரக்குரிய தெய்வம்னு பார்த்தா ஸ்ரீராமபிரான். அவர் சூரிய குலத்தில் பிறந்தவர். சூரிய பகவான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவங்க. அதனால இந்த அமாவாசை ரொம்ப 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 விசேஷமானது. இந்த ஆடி அமாவாசை எப்போ வருதுங்கிற டைமிங் முதல்ல பார்த்துருவோம். இந்த ஆண்டு ஆடி அமாவாசை ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. அதிகாலை வியாழக்கிழமை அதிகாலை 3 மணிக்கு 3 மணி 6 நிமிடங்களுக்கு துவங்கி ஜூலை 25ஆம் தேதி அதிகாலை 1:48 வரைக்கும் அமாவாசை தேதி இருக்குது. அன்றைய தினம் வியாழக்கிழமைங்கிறதுனால காலையில் 6 மணியிலிருந்து 7:30 வரைக்கும் யமகண்டமும், பகல் 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் ராகு காலமும் இருக்குது. இதனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க காலை 7:30 மணிக்கு பிறகு கொடுப்பது நல்லது. அதே போல் பகலில் படையலிட்டு முன்னோர்களுக்கு படைச்சு வழிபடுறவங்க பகல் 1:20 1 மணி 20 நிமிடங்களுக்கு முன்பாகவே படைத்து விடுவது நல்லது. ராகு காலம் யமகண்ட நேரத்தில் முன்னோர் வழிபாடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஆடி மாதம் தட்சிணாயன காலத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. இது சூரியன் தெற்கு நோக்கி நகரத் தொடங்கும் காலம். இந்த தட்சிணாயன காலத்தின் முதல் அமாவாசைங்கிறதுனால ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. இந்த ஆடி அமாவாசை தென்னிந்தியாவில் தமிழர்களால் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான ஒரு பண்டிகைன்னு சொல்லலாம். ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான அமாவாசையில் ஆடி அமாவாசையும் ஒன்று. முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசையை பெறுவதோட பித்திரு தோஷம், பித்திரு சாபம் இதிலிருந்தும் அதனால் ஏற்படும் பலவிதமான துன்பத்திலிருந்தும் விடுபடுவதற்கு ஏற்ற ஒரு சிறப்பான நாள். முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் ஒரு அற்புதமான ஒரு நாள். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது அமாவாசை வருது. ஆடி மாதத்துல ஜூலை நடுப்பகுதியிலேருந்து ஆகஸ்ட் நடுப்பகுதி வரைக்கும் இந்த பண்டிகை கொண்டாடப்படும். முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற இது மிகச்சிறந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ஆடி அமாவாசையில சூரியன் சந்திரன் ஒன்று சேர்றாங்க. அதாவது சூரியன் சிவன், சந்திரன் சக்தி.
இதனால் சந்திரனின் சக்தி அதிகமாக இருக்கும். அன்னைக்கு முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து தங்களோட சந்ததியரை ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுது. அதனால அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப முக்கியம். இந்த சடங்குகள் செய்யறதுனால குடும்பத்துல அமைதி நிலவும், முன்னோர்களின் சாபம் நீங்கும். தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், திருச்சி, திருச்செந்தூர், ஈரோடு, கூடுதுறை இந்த மாதிரி கடல் நதிகள் உள்ள இடங்கள்ல மக்கள் தங்களோட முன்னோர்களின் தர்ப்பணம் திதி கொடுத்து பித்ரு கடனை நிறைவேற்றுவாங்க. தர்ப்பணம்ங்கிறது முன்னோர்களுக்காக செய்யப்படும் ஒரு சிறப்பான சடங்கு. மக்கள் நதிக்கரையில், கடற்கரையில், கோவில்களில் இந்த சடங்கெல்லாம் செய்வாங்க. தர்ப்பணத்தில் தண்ணீர், எள், அரிசி இதை முன்னோர்களுக்கு கொடுப்பாங்க. மந்திரங்கள் சொல்லி அவங்கள வணங்குவாங்க. இதனால் முன்னோர்கள் சந்தோஷமாக ஆசீர்வதிப்பாங்க அப்படின்னு நம்பப்படுது. ஹோமம்ங்கிறது மூலிகைகள், காய்ந்த பொருட்களை நெருப்பில் போட்டு செய்யக்கூடிய ஒரு சடங்கு. இதனால் கெட்ட சக்திகள் விலகி நல்ல சூழ்நிலை உருவாகும். முன்னோர்களும் சந்தோஷப்படுவாங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு ஹோமங்கள், புனித சடங்குகள் செய்வதும் உண்டு. அன்றைய நாளில் தானம் செய்வது நல்லது. ஏழைகளுக்கு உணவு, உடை இந்த மாதிரி கொடுக்கலாம். காகம், மற்ற விலங்குகளுக்கு உணவு கொடுப்பதும் ரொம்ப முக்கியம். ஏன்னா அன்னைக்கு முன்னோர்களின் ஆத்மா அவற்றில் இருப்பதாக நம்பப்படுது. விரதம் இருந்து சிவன் பார்வதி அவங்கள வணங்கலாம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வழிபடலாம். ஆடி அமாவாசையில் மாலையில் வீட்டில் முன்னோர்களுக்காக தனியாக ஒரு விளக்கேற்றி வச்சும் வழிபடலாம். முடிஞ்சவங்க பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு முன்னோர்களுக்காக விளக்கேற்றி வழிபடலாம். இது அவங்களுக்கு மோட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழுந்து குளிச்சுட்டு உடலையும் மனதையும் சுத்தமாக வச்சுக்கணும். வீட்டையும் சுத்தம் செய்து தயார் நிலையில் வச்சுக்கணும். முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அந்த நாள் விரதம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. பித்திரு தர்ப்பணம் செய்கிறவங்க அதற்கு தேவையான ஏற்பாடுகளை முன்னரே செஞ்சுக்கணும். வீட்டில் புரோகிதத்தை வச்சு தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி முடியாதவங்க எளிமையாக எள்ளும் தண்ணீரும் இறைச்சும் வழிபடலாம். சூரிய பகவானை பார்த்து வணங்கிட்டு வழக்கமாக நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை கூட நீங்கள் செய்யலாம். முன்னோர்களை வணங்குவதற்கு எளிய சைவ உணவுகளை தயார் செஞ்சுக்கோங்க. உணவை வாழையிலை வைத்து முன்னோர்களுக்கு படைக்கணும். அவங்களின் புகைப்படத்திற்கு புதிய ஆடைகள் வைத்து வணங்கணும். காகம் இல்லைன்னா பசுவுக்கு உணவு கொடுக்கணும். உங்கள் காணிக்கைகளை முன்னோர்களின் உலகத்திற்கு எடுத்து செல்வதா சொல்வாங்க. அதனால் பசுவுக்கும் காகத்துக்கும் கண்டிப்பாக அன்றைய நாளில் உணவு கொடுக்கறது முக்கியம். அது மட்டும் இல்லை, அனைத்து சடங்குகளையும் முடிச்சுட்டு தயார் செய்த உணவை நன்றியோட பக்தியோட சாப்பிடணும். அமாவாசை அன்று காலையில் கோலம் போடக்கூடாது. தண்ணீர் தெளித்து கூட்டிட்டு அப்படியே விட்டுடணும். கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெண்கள் காலையில் நீங்கள் ஆண்களுக்கு சமைக்கக்கூடிய அந்த விரத படையலை வெறும் வயிற்றில் சமைக்கக்கூடாது.
குளிச்சுட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு தான் ஏதாவது உங்களுக்கு ஆகாரம் எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் விரதத்திற்கான படையலை நீங்கள் தயார் செய்யணும். அது மட்டும் இல்லை, அன்றைய நாளில் நிச்சயமாக பெண்கள் நெற்றியில் குங்குமம் இல்லாமல் இருக்கக்கூடாது. வகுடிலையும் நெற்றிலையும் குங்குமம் இல்லாமல் இருக்கக்கூடாது. தலையில் பூ இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமானது. அமாவாசை நாளில் நம்ம அதாவது மனைவிகள் வந்து இதை வந்து எப்பொழுதுமே மஞ்சள் தேய்த்து குளித்து குங்குமம் வைத்து பூ வைப்பது அமாவாசையில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயமா ஒரு புரோகிதர் சொன்ன விஷயத்தை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ஒரு விஷயமாம்மா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிறைய பேர் இந்த தவறை நம்ம செஞ்சிட்ருக்கோம். நானுமே இப்போ நம்ம தலை குளிச்சுட்டு அறக்க பறக்க நம்ம வந்து படைக்கணும், சீக்கிரம் வேலையை முடிக்கணும். ஏன்னா கண்டிப்பாக வந்து அந்த நாளில் வந்து நிறைய பேர் சாப்பிடாம தான் அவங்க தாய் தந்தைகளுக்கு விரதம் கொடுப்பாங்க ஆண்கள். அதனால் அவங்க வந்து பசியோடு இருக்காங்களே, சீக்கிரம் நம்ம வந்து சமைக்கணும், வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக செய்யறதுல நம்ம பிள்ளை குளிச்சுட்டு அப்படியே அறக்க பறக்க நம்ம வேலைகளை செஞ்சுருவோம். ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அமாவாசையில் இதுதான். அடுத்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே காலையில் அமாவாசை அன்று காலையில் நம்ம எப்படி வாசல் கூட்டிட்டு கோலம் போடாமல் நம்ம வந்துடுவோம். அதே போல் ஒரு சின்ன தட்டில் ஒரு டம்ளர் தண்ணீர், கொஞ்சமாக சர்க்கரையை வந்து நிலைவாசலில் வச்சிடணும். இது வந்து அமாவாசையில் அமாவாசை அமாவாசை ஆடி அமாவாசைன்னு இல்லை, அமாவாசை அமாவாசை அன்று இதை நம்ம கடைபிடிக்கணும். நம்முடைய முன்னோர்கள் வரும் பொழுது வாசலை பார்த்துட்டு நமக்காக நம்முடைய பிள்ளைகள் இதை வந்து தயார் பண்ணி வச்சுருக்காங்க, என்றைக்கும் நம்மளோட சந்ததிகள் நம்மளை மறக்காமல் இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க மனசார ஏற்றுக்கிட்டு அதுலேயே நமக்கு முழுவதுமாக ஆசி வழங்கிடுவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால் எப்பொழுதும் வாசலில் ஒரு டம்ளர் தண்ணீர், கொஞ்சம் சர்க்கரை, வெள்ளை சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ இனிப்பு பொருள் ஏதோ ஒன்று நீங்கள் எடுத்து வச்சுடுங்க. மறுநாள் அது காலையில் தண்ணீரை கீழே போட்டுட்டு அந்த ஸ்வீட்டு நம்ம எடுத்து வச்ச இனிப்பையும் கீழே போட்டுடலாம். எறும்புகள் அதை சாப்பிட்டுக்கும். இதை வந்து நம்ம மறக்காமல் செய்யணும். அதே மாதிரி விரத படையில் வெறும் வயிற்றுல நம்ம சமைக்கவே கூடாது. காகத்திற்கு சாப்பாடு வச்சுட்டு பசுவிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு விரத படையலை வந்து நம்ம மற்றவர்கள் சாப்பிடணும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கக்கூடிய உணவை மற்றவங்களுக்கு, அதாவது படையலுக்காக நம்ம செஞ்ச உணவை யாருக்கும் தானம் கொடுக்கக்கூடாது. நம்ம வீட்டில் உள்ளவங்க தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அமாவாசையில் வந்து யாராவது ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா புண்ணியம் தானே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. விரத படையலை நான் சொல்கிறேன். நம்ம விரதத்துக்காக படைச்சி எடுக்கிறோம்ல, அந்த இலையை வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்க சாப்பிடணும், மற்றவர்கள் சாப்பிடக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா அமாவாசை நாளில் கண்டிப்பாக மாலையில் தீபம் ஏற்றணும். பூஜை அறையிலும் காலையில் முன்னோர்களுக்கு பூஜை முன்னோர்கள் பூஜை பண்ணணும். முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றி நம்ம பூஜை செய்யணும். மாலையில் கண்டிப்பாக பூஜை அறையில் தீபம் ஏற்றி நம்ம குலதெய்வத்தை வணங்கிட்டு கோவிலில் போயிட்டு ஒரு தீபம் ஏற்றிட்டு வர்றது நம்ம குடும்பத்திற்கு நல்ல ஒரு புண்ணியத்தை கொடுக்கும். நம்ம குடும்பம் செழிப்பாக இருக்கிறதுக்கு அமாவாசையில் மறக்காமல் இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக செய்யணும். இதையுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அமாவாசை நாளில் சில விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்குது, அதை வந்து கண்டிப்பாக தவிர்த்திடணும். அது மட்டும் இல்லை, 4 காய்களை வந்து அமாவாசையில் சமைக்க சொல்லுவாங்க. பாகற்காய், வாழைக்காய், அடுத்து பார்த்திங்கன்னா பிரண்டை, பலாக்காய். இந்த 4 காய்கள் சமைக்கிறது 1008 காய்கள் சமைத்ததற்கு சமம் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறே இருக்குது. அதனால் இந்த காய்கறியில் உங்களுக்கு எது சமைக்க முடியுதோ அதை நீங்கள் சமைக்கலாம். இன்னொன்று வந்து கண்டிப்பாக வெங்காயம் பூண்டு சமையலில் சேர்த்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அமாவாசையில். அதையும் கடைபிடிங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ என்ன காய்கறிகள் சமைக்கலாம், சமைக்கக்கூடாது, அமாவாசையில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, பெண்கள் என்ன செய்யக்கூடாது, ஆண்கள் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற நிறைய விளக்கங்கள் சேர்ந்த ஒரு பதிவை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நிச்சயம் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக அனைவருக்கும் பயனுள்ள தகவலாகவே நான் உங்களுக்கு கொடுப்பேன். இதில் ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.